வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீரென்று ஆய்வு மேற்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதனால் பரபரப்பு. முன்னாள் பாரத பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு நினைவு தினத்தை ஒட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை. குப்பை அள்ளும் தனியார் நிறுவனத்தோடு கைகோர்த்து கொண்டு ஊழல் செய்யும் நகராட்சி அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும், புதுச்சேரி திமுக வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீரென்று ஆய்வு மேற்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதனால் பரபரப்பு ஏற்பட்டது. பத்தாவது மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு வருமானம் மற்றும் ஜாதி குடியிருப்பு உள்ளிட்ட சான்றிதழ்கள் பெற்றும் மற்றும் புதுப்பித்து சமர்ப்பிக்க வேண்டும். எதற்காக மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அவர்களுக்கு ஏற்றது போல உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் இத்தகைய செயல்களை கடந்த ஒரு வாரமாக செய்து வருகின்றனர். அந்த வகையில் வட்டாட்சியர் அலுவலகங்களில் வருமானம், ஜாதி உள்ளிட்ட சான்றிதழ் வாங்க மாணவர்களை காலதாமதம் ஆக்குவதாகவும், மேலும் சிறிய அலுவலகத்தில் மூன்று நான்கு மணி நேரம் மாணவர்களை காக்க வைத்து அலைக்கழிக்க வைப்பதாகவும், மேலும் சான்றிதழ் வாங்க வரும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை ஒருதலை பட்சமாக பேசுவதாக பல்வேறு புகார்கள் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்திடம் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீரென்று சென்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் குறைகளை கேட்டறிந்து அங்குள்ள அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து மாணவர்களை அலைக்கழிக்க வைக்காமல் உடனடியாக தேவைப்படும் சான்றிதழை வழங்குமாறு அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
உட்கார வைங்க, மக்களை முதல்ல உட்கார வச்சு பேசுங்க. நீங்க உட்கார வச்சு பேசுங்க முதல்ல. நீங்க சம்பளம் வா, காசு வா, காசு வா. எத்தனை பேர் எத்தனை பேர் உட்காந்து எத்தனை பேர் உட்காந்து உட்கார வச்சு வித்த காட்டுறீங்க? என்ன என்ன சம்பளம் சம்பளம் என்ன அர்த்தம்? எதுக்கு சம்பளம் என்ன முதல்ல கூட எல்லாம் இஷ்யூ பண்ணுங்க, உட்காந்து இஷ்யூ பண்ணுங்க. சம்பளம் வாங்கிங்களா? எல்லாம் இஷ்யூ பண்ணுங்க சார். முதல்ல கூட நீங்க அதையும் எங்க கொடுக்குறீங்க? அதே அதே உங்க பையில காணான்றீங்க, பேப்பர் ஒரு சிஸ்டமேட்டிக் வேற டிபார்ட்மெண்ட் ஆளுங்க. சார் இந்த சார் கோச்சிங் சார் ஆளுன்னு சொல்லலாம், அப்படியே சொல்லலாம். சார் என்ன எல்லாம் கேட்க போய் தாசு இருக்கணும், தாசு இருந்தா எனக்கு பதில் சொல்ல நீ சொல்ல மாட்டேன். நீ சொல்ல மாட்டேன். இல்ல நீ கேட்க கேட்கலையா? மாத்தி தான் பேசக்கூடாது, என்கிட்ட மாத்தி பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
நான் மாத்தி பேசுறேன் சார். ஆள் உங்களுக்கு ஆள் இல்லைன்னா வெளியில இருந்து ஆள் எடுங்கன்னு சொன்னீங்க. அது நீங்க தாசில்தார்ட்ட சொல்லணும் சார்.
ஆமா, நீ நீ அப்படி சொல்லல சார்.
நான் நான் எப்படி சார் எடுக்க முடியும்னு கேட்டேன்.
நீங்க வந்து நான் சொல்லணும் சார், இந்த மாதிரி இங்க அங்க வந்து மேன் பவர்னா நீங்க சர்வீஸ் பண்ணி எடுங்க. இது எமர்ஜென்சி தான் இது.
சார், நான் ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
புதுச்சேரி பத்து ரூபாய் இயக்கம் மாநில துணை செயலாளர் ரகு என்கிற ரகுநாதன் புதுச்சேரி அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதில் புதுச்சேரி வட்டாட்சியர் குடியுரிமை சான்றிதழ் மற்றும் ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் வழங்குவதில் மாணவர்களையும் பெற்றோர்களையும் பத்து நாட்களுக்கும் மேலாக அவர்களை அலக்கழித்து அச்சுறுத்தும் விதமாக பேசுகிறார்கள். நான் நேரில் சென்று தாசில்தார் அவர்களிடம் கேட்டதற்கு விசாரணை செய்து கொடுப்பார்கள் என்றார். கிராம நிர்வாக அதிகாரி மதன் கோபால் அவர்களிடம் கேட்டதற்கு மனு கொடுங்கள், விசாரிக்கிறேன் என்றார். மனு கொடுத்தே பத்து நாளைக்கு மேல் தினமும் அவர்களை வர சொல்லி திசை திருப்புகிறார். அதிகாரியிடம் என்ன ஆவணம் குறைபாடு உள்ளது, அனைத்து ஆவணங்களும் சரியாகத்தான் உள்ளது, அவரும் அங்கேதான் வசித்து வருகிறார். கேட்டால் சரியாக பதில் அளிப்பதில்லை. அரசு அதிகாரிகள் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஒரே இடத்தில் பணிபுரிய கூடாதென்று சட்டம் உள்ளது. ஆனால் சில அரசு அதிகாரிகள் ஐந்தாண்டுக்கு மேல் அதே இடத்தில் பணிபுரிகின்றனர். அரசு அதிகாரிகளை மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஒரே இடத்தில் பணிபுரியக்கூடாது என்ற சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இவர்கள் ஒரே இடத்தில் பணிபுரிவதனால்தான் அதிகாரத்தின் உச்சியில் இருக்கிறார்கள். அதுபோல் உயர் அதிகாரியான வட்டாட்சியர்களை சொந்த ஊரில் பணி நியமனம் செய்யக்கூடாது. சொந்த ஊர் பணி நியமனம் செய்வதனால்தான் சட்டத்தை மீறுகிறார்கள் என்று மாநில துணை செயலாளர் ரகு என்கிற ரகுநாதன் தெரிவித்தார்.
நான் புதுச்சேரி மாநிலத்தினுடைய துணை பத்து ரூபாய் இயக்கத்தினுடைய துணை செயலாளர் ரகு என்கின்ற ரகுநாதன். மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு வேண்டுகோள். ஐயா, சிறப்பு முகாம் ஏற்பாடு படுத்தி கொடுத்தீங்க மக்கள் மாணவர்களுக்கு சீக்கிரம் விரைவில் சான்றிதழ் கிடைப்பதற்காக. ஆனால் இருபத்தஞ்சி சதவீதம் கூட சான்றிதழ் சரியாக வழங்குவதில்லை. அவர்களை பாண்டிச்சேரியில் பிறந்த குழந்தைகளை கல்வி படிப்பவர்களை மைக்ரேஷன் இல்லை சான்றிதழ் வழங்க முடியாது என்று அவர்கள் தந்தையும் அவர் குழந்தைகளும் மன உளைச்சல் ஏற்படுத்துகிறார்கள் வட்டாட்சியர் அவர்கள்.
முன்னாள் பாரத பிரதமர் நேரு நினைவு தினத்தை ஒட்டி அரசு சார்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு நினைவு தினத்தை ஒட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் நேருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், லட்சுமிகாந்தன் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
ஐயோ, இறங்கின பாரு என்ன சார் சார் அண்ணா திரும்ப இல்லைண்ணா. மினிஸ்டர் எங்க மினிஸ்டர் அந்த வாரமாக நின்னுக்கிறார். மாலை கொஞ்சம் பிடிங்க சார்.
தவளக்குப்பம் ஆச்சாரியா பள்ளியில் நடைபெற்ற சம்மர் கேம்பில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு தவளக்குப்பம் ஆச்சாரியா பள்ளியில் கடந்த ஒரு மாத காலமாக அனைத்து பள்ளி குழந்தைகளுக்கும் மிக குறைந்த கட்டணமாக ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மட்டும் பெற்று சம்மர் கேம்ப் நடத்தி வந்தனர். இதில் சுமார் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கேற்று பயனடைந்தனர். இந்த சம்மர் கேம்பில் குழந்தைகளுக்கு படிப்பு மட்டுமில்லாமல் உடல் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு குழந்தைகளுக்கு சிலம்பம், யோகா மற்றும் பிரைன் ஜிம் எக்ஸசைஸ் போன்ற செயல்பாடுகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தனர். குழந்தைகள் கற்றதை சம்மர் கேம்ப் ப்ராஜெக்ட் அன்று நேரில் பார்வையிட்ட குழந்தைகளின் பெற்றோர்கள் அவர்களின் திறனைக் கண்டு வியந்து ஆச்சாரியா பள்ளி நிறுவனரான டாக்டர் அரவிந்தன் ஜெயக்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இந்த சம்மர் கேம்ப் ப்ராஜெக்ட் விழாவினை சிறப்பிக்கும் விதமாக புதுச்சேரி அரசு கல்வித்துறையில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் ராமசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் ஆச்சாரியா தவளகுப்பம் பள்ளி முதல்வர் கார்த்திகா ஸ்ரீனிவாசன் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் இந்த சம்மர் கேம்பில் பயிற்சி பெற்ற குழந்தைகளுக்கு ரூபாய் ஆயிரம் மதிப்புள்ள stationery items, reading card, speed card மற்றும் ஹேண்ட் ரைட்டிங் புக் என்று பல பரிசு பொருட்களை சம்மர் கேம்ப் குழந்தைகளுக்கு கொடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் அது மட்டுமல்லாமல் குழந்தைகளின் அறிவாற்றல் திறனை அறிவதற்கு முன் அவர்களின் அதீத திறன்களை கண்டு அதற்கான அறிக்கையை குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு சமர்ப்பித்தனர்.
So first project one. So last end of the day அப்போ நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஒர்த் உள்ள நிறைய இம்ப்ரூவ்மெண்ட், குழந்தைங்களோட பேசிக்லேருந்து நாங்கள் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு காமிக்கிறோம் அப்படின்றது தான் இருப்பீங்க. ஸோ பாதி பேர் ப்ராஜெக்ட் முடிச்சிருப்பீங்க, பாதி பேர் இனிமேல் என்னென்னலாம் பண்ணுறோம் வந்திருப்பீங்க. சென்ட் ஜோசப், பெட்டி, க்ளூனி எல்லாருமே வந்து எல்லா பேரண்ட்ஸாக இருக்கும்.
முன்னாள் பாரத பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு நினைவு தினத்தை ஒட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அன்பார்ந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு நினைவு தினத்தை நோக்கி காங்கிரஸ் கட்சி சார்பாக காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம் தலைமையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள், மகிளா காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து கடற்கரை சாலையில் உள்ள நேரு சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் மாநில தலைவர் வைத்தியலிங்கம், காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நீங்களா போயிடுங்க சத்யா, நாங்க ஒரு காலமும் வர முடியாது. துணை தலைவிலாம் இது மகளிர்.
இதே மாதிரி சொல்லி சொல்லி உசுப்பேத்திடுறீங்க அவங்கள. ஏன் சத்யண்ணா, இதே மாதிரி சொல்லி சொல்லி உசுப்பேத்திடுறீங்க அவங்கள. இல்லை கம்முன்னு.
நேருவின் புகழ், நேருவின் புகழ். இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி.
புதுவை மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் நாணுமேடு கிராமத்தில் திருக்கோவில் கொண்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய இருபத்தி எட்டாம் ஆண்டு செடல் உற்சவம் நேற்று சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலை சங்கராபரணி ஆற்றங்கரையில் நீர் திரட்டி கரகம் அலங்கரித்து முக்கிய வீதிகளின் வழியாக கோவிலுக்கு வந்தடைந்தது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. நண்பகல் பால் சாகை வார்த்தலும் மாலை செடல் உற்சவமும் நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து அலகு குத்தி தங்களின் நேர்த்தி கடனை செலுத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். சிலம்பம், தீ சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் பக்தர்கள் அலகு குத்தி ஊர்வலமாக வந்தனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை நாணுமேடு பஞ்சாயத்தார் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். வில்லியனூரில் மறைந்த சமூக சேவகர் ராமனின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் எதிரே வில்லியனூர் மேற்கு வீதியில் வசித்த மறைந்த சமூக சேவகர் ராமன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மறைந்த சமூக சேவகர் ராமனின் உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் பங்கு ஒதியம்பட்டு கொம்பாக்கம் புனித ஜெயராணி அன்னை ஆலய தேர்பவனியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் பங்கு ஒதியம்பட்டு கொம்பாக்கம் புனித ஜெயராகினி அன்னை ஆலய ஆண்டு திருவிழாவின் சிறப்பு திருப்பலி நேற்று காலை நடைபெற்றது. தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற பெரிய தேர்பவனியில் புனித ஜெயராகினி மாதா உருவம் பதித்த புதிய சுரூபம் தாங்கிய தேர்பவனியை பங்குத்தந்தை புனிதப்படுத்திய பிறகு புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா சட்டமன்ற உறுப்பினர் தேர்பவனியின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேர்பவனியை துவக்கி வைத்தார். மேலும் இந்த தேர்பவனியில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையிலும் மற்றும் சகோதரத்துவத்தை வளர்க்கும் விதத்திலும் அனைவருக்கும் பொன்னாடைகள் போற்றி திருவிழா வாழ்த்துக்களை பரிமாறிக் கொள்ளப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒதியம்பட்டு கொம்பாக்கம் கிராம கிறிஸ்துவ பஞ்சாயத்து தலைவர் அந்தோணி, நாட்டாமை எட்மண்ட், செயலாளர் ரோஜிநாதன், பொருளாளர் மற்றும் துணைத் தலைவர் ரெமோன் எலியாஸ், உபதேசியார் ஜாக் லியோதே மற்றும் இளைஞர்கள், பாடல் குழுவினர்கள், பக்த சபையினர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். இதுகுறித்து கொம்பாக்கம் கிராம கிறிஸ்துவ பஞ்சாயத்து தலைவர் அந்தோணி கூறுகையில், வில்லியனூர் மாதா கோவில் போல மிகவும் பழமை வாய்ந்த ஆலயத்தில் பக்தர்கள் வேண்டினால் வேண்டும் வரம் கிடைக்கும் என்பதைப் போல திருமண தடை நீங்குதல், குழந்தையில்லா தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைத்தால் நோய் தீர்வு, கடன் பிரச்சனை தீர்தல் உள்ளிட்ட பல்வேறு புகழுக்கு சக்தி வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் அனைவரும் ஜாதி மத பேதமின்றி ஒற்றுமையுடன் செயல்பட்டு விழாவினை நடத்தி வருவதாக கூறினார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதியில் வில்லியனூர் பங்கில் அமைந்துள்ள வில்லியனூர் பங்கு கிளை பங்காகிய ஒதியம்பட்டு கொம்பாக்கத்தில் அமைந்துள்ள நமது புனித ஜெயராக்கினி மாதாவுடைய திருத்தலம் இருக்கிறது. இந்த திருத்தலம் வந்து ஒவ்வொரு வருஷமும் மே மாதம் கடைசி வாரத்தில் இந்த திருவிழா நடக்கப்படும். இது ஜெயராக்கினி அன்னைன்னு சொல்லுவாங்க நம்ம மாதா. இந்த மாதா வந்து தொன்று தொட்டு பழங்காலத்திலிருந்து இது நம்ம கோயில் இருந்திருக்கு. வில்லியனூர் லூர்து மாதா கோயில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதோடைய பழமையான கோயில் தான் இந்த நம்முடைய ஒதியம்பட்டில் கொம்பாக்கத்தில் இருக்கிற புனித ஜெயராக்கினி மாதா கோயில். இந்த மாதாவோட கோயிலோட திருத்தலத்துல இருந்து நாங்கள் மே மாதம் நாங்கள் திருவிழா எடுக்கிறது வழக்கம். ஆரம்ப காலங்களில் நாங்கள் மூன்று நாள் மட்டும் நாலு நாள் எடுத்துட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் ஐந்து நாட்கள் நாலு நாள் எடுத்திருக்கிறோம். இந்த வருஷம் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது. இப்பொழுது இருபத்தாறாம் தேதி பெருவிழாவாகிய இன்று நடைபெற்றுள்ளது. நாளை இது கொடியிறக்கம் நடத்தப்படும்.
வில்லியனூர் கொம்யூன் தன்னார்வல அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கம் இணைந்து நடத்தும் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான பரிசளிப்பு பாராட்டு விழா வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தன்னார்வல அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கம் இணைந்து நடத்தும் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான பரிசளிப்பு பாராட்டு விழா வில்லியனூர் பகுதியில் இன்று காலையில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் கொம்யூன் அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு இறுதிப் போட்டித் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இரண்டு மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டன.
மேலும் இந்நிகழ்ச்சியில் பயிற்றுவித்த மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வர்கள், உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களை பாராட்டி கௌரவம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காவல்துறை கண்காணிப்பாளர் மோகன்குமார் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வெளியூர் கிராம கல்வி மேம்பாட்டு நிறுவன செயலர் பாலசுந்தரம் வரவேற்புரை நிகழ்த்தினார். கலாம் சேவை மைய தலைவர் வழக்கறிஞர் சண்முகம், கௌரவ தலைவர் சிவராஜன், மூத்த கல்வெட்டு ஆய்வறிஞர் வெங்கடேசன், முன்னாள் முதன்மை கல்வி அலுவலர் மீனாட்சி சுந்தரம், செயலர் அருள்ஜோதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பூக்கடை ரமேஷ், மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவர் ரமேஷ் செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது.
உங்களை தானே உங்களுக்கு போட விட மாட்டேன் என்ன?
மடுவுப்பேட்டை சேத்திலால் நகர் லாஸ்பேட்டையில் உள்ள அன்னை ஆரோக்கிய மாதா புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்தின் ஒன்பதாம் ஆண்டு திருவிழாவை ஒட்டி தேர் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மடுவுப்பேட்டை சேத்திலால் நகர் புதுப்பிக்கப்பட்ட அன்னை ஆரோக்கிய மாதா ஆலயத்தின் ஒன்பதாம் ஆண்டு திருவிழா இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து மாலை ரெயின்போ நகர் ஜான் மரிய விண்ணியப்பர் ஆலயத்தின் பங்கு தந்தை ஜே எம் கிரகோரி திருப்பலி தலைமையில் தேர்பவனி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவரும் லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். மேலும் திருவிழாவில் ஊர் பொதுமக்கள் மற்றும் ஊர் பெரியோர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பு செய்தனர். புதுச்சேரியில் குப்பை அள்ளும் தனியார் நிறுவனத்தோடு கைகோர்த்து கொண்டு ஊழல் செய்யும் நகராட்சி அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்று புதுச்சேரி திமுக வலியுறுத்தி உள்ளது. புதுச்சேரி மாநில திமுக செயற்குழு கூட்டம் புதுச்சேரி தலைமை அலுவலகத்தில் மாநில கழக அவைத்தலைவர் எஸ் பி சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. திமுக மாநில அமைப்பாளர் சிவா உள்ளிட்ட நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து அணிகளின் நிர்வாகிகள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
கூட்டத்தில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் ஜூன் மூன்றாம் தேதி கலைஞரின் நூற்றி ஓராவது பிறந்த நாள் விழாவினை கொண்டாடுவது, புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு முகவர்கள் செல்வது சம்பந்தமாக ஆலோசனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில அமைப்பாளர் சிவா, கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவினை கொண்டாடுவதற்கு புதுச்சேரி திமுக சார்பாக மிக சிறப்பான ஏற்பாடு செய்துள்ளது. பாராளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் பொழுது தவறு நடைபெறாமல் கண்காணிக்கும் வகையில் முகவர்களை தயார் செய்து இருக்கிறோம். திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. தமிழகத்தை சேர்த்து நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று குறிப்பிட்டார். புதுச்சேரியில் குப்பை அள்ளும் தனியார் நிறுவனத்துடன் நகராட்சி அதிகாரிகள் கைகோர்த்து கொண்டு ஊழலில் ஈடுபட்டுள்ளனர். எந்த நோக்கத்திற்காக குப்பை அள்ளும் பணி தனியாருக்கு ஒப்படைக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறவில்லை என்று குற்றம் சாட்டிய சிவா, நகர பகுதியில் உள்ள வாய்க்கால்கள் சுத்தம் செய்யப்படவில்லை, குப்பைகள் சரியாக அள்ளப்படவில்லை, குப்பை அள்ளும் பணிகள் ஊழல் நடைபெற்றுள்ளது. அந்த நிறுவனத்திற்கு சேர வேண்டிய நிதி கோப்புகளை ஆளுநர் நிறுத்தி வைத்தது என்பது வரவேற்கக்கூடியது என்றும், குப்பை அள்ளும் தனியார் நிறுவனத்தோடு கைகோர்த்து கொண்டு ஊழல் செய்யும் நகராட்சி அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்றும் சிவா வலியுறுத்தினார்.
ஆண்டு தலைவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடினோம். பல சிறப்பு கூட்டங்களை நடத்தினோம், நிகழ்ச்சிகள் நடத்தினோம், நலத்திட்ட உதவிகள் செய்தோம். அதோட நிறைவாக இந்த ஜூன் மாதம் முழுவதும் நம்முடைய தலைமை கழகம் வந்து அனைத்து ஒன்றியங்களிலும், தமிழ்நாட்டில் ஒன்றியம் சொல்றாங்க, நம்ம ஊர்ல சார்பாக ஏதாவது தலைவருடைய நிகழ்ச்சிகளை, அந்த அணி சார்பான நிகழ்ச்சிகளை, அதாவது சுற்றுச்சூழல் அணினா மரம் நடலாம், கலை இலக்கியம்னா வச்சிருக்காங்க. அதுபோல நம்ம இந்த மாதம் முழுவதும் இந்த ஆண்டு ஜூன் மாதம், இந்த ஜூன் தொடங்கி இந்த ஆண்டு முழுவதும் செய்ய போறோம். குறிப்பா ஜூன் மாதம் முழுவதும் இந்த உழைத்த நம்ம கழகத்துடைய மூத்த முன்னோடிகளுக்கு எந்த தொகுதியிலும் யாரும் போட போகலன்னு சொல்ற அளவுக்கு நன்றாக உழைத்திருக்கிறார்கள் நாம சொல்லல, ஐபி ரிப்போர்ட் போயிருக்கு நம்ம தலைமைக்கு. திமுக தான் மிக சிறப்பான முறையில அனைத்து தொகுதியிலும் உழைச்சிருக்காங்க.
மீண்டும் முக்கிய செய்திகள். வட்டாட்சியர் அலுவலகத்தில் திடீரென்று ஆய்வு மேற்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதனால் பரபரப்பு. முன்னாள் பாரத பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு நினைவு தினத்தை ஒட்டி கடற்கரை சாலையில் உள்ள அவரது சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக மாலை அணிவித்து மரியாதை. குப்பை அள்ளும் தனியார் நிறுவனத்தோடு கைகோர்த்து கொண்டு ஊழல் செய்யும் நகராட்சி அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும், புதுச்சேரி திமுக வலியுறுத்தல். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.